அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் உங்களை மீண்டும் சந்திப்பதிலே உள்ளபடியே கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் நாமம் பரிசுத்தப்படுவதாக. தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரங்களையும் துதிகளையும் நான் ஏறெடுக்கிறேன். கர்த்தர் எழுப்பி தந்த நல்ல சாட்சிகளுக்காக கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் நேற்றைய தினத்தினுடைய தொடர்ச்சியை நாம் தியானிக்க இருக்கிறோம். நாம் வாசிப்போம். நேற்று தினத்திலே வாசித்த அதே வசனத்தை நான் வாசிக்கிறேன். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம், எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். அன்றியும் நன்மை செய்யவும் தானம் தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலிகள் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். இப்படிப்பட்ட பலிகள் மேல கர்த்தர் பிரியமா இருக்கிறார் என்று சொல்லி நாம் எப்படி நன்மை செய்ய வேண்டும், எதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம், தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம் இதற்காக என்று சொல்லி எபேசியரில் நாம் சில வசனங்களை பார்த்தோம். இன்னும் தொடர்ந்து சில வசனங்களை நீதிமொழிகள்லாம் நம்ம பார்த்தோம் நேற்றைய தினத்திலே. இந்த நாளிலும் கூட நேற்று சொன்ன அதே வசனத்தின் துவக்கத்தை இன்னும் துவக்கி ஆரம்பிக்கும்படி அன்போடு நான் கேட்கிறேன், வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம், அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடினால் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்கிறவராயும் சுற்றித்திருந்தார். அவர் நன்மை செய்கிறவராக இருந்தார் என்று சொல்லி இயேசுவை குறித்து நாம் வாசித்தோம். இந்த தேவன், நம்முடைய தேவனாகிய இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவர்களுக்கு நன்மை செய்தார், யாருக்கு நன்மை செய்தார்? லூக்கா ஆறாம் அதிகாரம், லூக்கா ஆறாம் அதிகாரம், லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள், கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள், அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும், உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாயிருப்பீர்கள். அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்தார். அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்தார், நன்மை செய்தார். ஒருவேளை என் சத்தத்தை கேட்கிற தேவஜனமே, நன்மை செய்து எனக்கு என்ன கிடைத்தது? நன்மை செய்து நான் வாழ்க்கையில பாடுதான் அனுபவிச்சேன். நன்மை செய்து நான் எனக்கு என்ன கிட்டினது என்று சொல்லி வேதத்தில் நம்ம சில நேரங்களை நம்ம குறித்து யோசித்து நொந்து கொள்ளலாம். வேதத்தில் ஒரு வார்த்தை உண்டு, நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ என்று சொல்லி காயினை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், நன்மை செய்யும் போது நாம் சோர்ந்து போகக்கூடாது. கலாத்தியர் ஆறாம் அதிகாரத்திலே நினைவுக்கு வருகிறது. கலாத்தியர் ஆறாம் அதிகாரத்திலே அழகாக ஒரு வேத வார்த்தை அங்கு இருக்கிறது. கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் நான் வாசிக்கிறேன். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். நன்மை செய்கிறதுல சோர்ந்து போக வேண்டாம். எப்படிப்பட்டவர்களுக்கு நன்மை செய்யலாம், எப்படிப்பட்டவர்களுக்கு நன்மை செய்யும்படி கர்த்தர் நமக்கு கற்பிக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்க. நான் யாருக்கு நன்மை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறேன்? என்னை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்ய நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். பேதுருல நம்ம வாசிக்கிற ஒன்று பேதுரு புத்தகத்துல, உங்களை சிநேகிக்கிறவர்களை நீங்க சிநேகிக்கிறீங்கன்னா விசேஷத்தை நீங்க செய்கிறது என்ன?
உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை, பகைக்கிறவர்களை நன்மை செய்ய நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் மறந்துடக்கூடாது. ஏன்னா இயேசு கிறிஸ்து நன்றி அறியாதவர்களுக்கு நன்மை செய்தார். ஒன்று பேதுருவின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே அங்கு அழகாக பேதுரு தன்னுடைய நிருபத்திலே எழுதுகிறார். நான் வாசிக்கிறேன். தீமைக்கு தீமையையும் உதாசீனத்திற்கு உதாசீனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். அவன் எனக்கு தீமை செஞ்சுட்டான், நான் அவனுக்கு நன்மை செய்ய மாட்டேன். வேதம் சொல்லுது, உன் சத்துரு பசியா இருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமா இருந்தால் அவனுக்கு தண்ணீர் கொடு, பானம் கொடு. அவன் எனக்கு தீமை செஞ்சுட்டான், நானும் பதில் தீமை செஞ்சு வேத பிரமாணம் ஒரு நாளும் ஒத்துக்கல. தீமை செய்தவர்களுக்கு நன்மை செய்வதற்காக தான் உங்களையும் என்னையும் தேவன் அழைத்திருக்கிறார். பண்டிகை காலங்களில் ஆண்டவர் கேளுங்க, ஆண்டவரே எனக்கு தீமை செய்தவர்களுக்கு நன்மை செய்ய என் கைகளை பலப்படுத்துங்க. கேளுங்க, கர்த்தர் உதவி செய்வார். ஏன்னா லூக்கா ஆறுல அப்படித்தானே வாசிக்கிறோம், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள், கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள், அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும், உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாயிருப்பீர்கள். அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்திருக்கிறார். முப்பத்தாறு கூட சேர்த்து வாசிக்கிறேன். ஆகையால் உங்கள் பிதா இரக்கமுள்ளவராக இருக்கிறது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாக இருங்கள். தொடர்ந்து நீங்க வீட்டில் சென்று இதை வாசிங்க. மற்றவர்களை குற்றப்படுத்துறதற்கு அடுத்தடுத்த வசனங்களை சொல்லுகிறார். மற்றவர்களை குற்றப்படுத்துவதற்கு தேவன் நம்மை அனுமதிக்கல. நான் தயவாக சொல்லுகிறேன், நன்மை செய்யும்படி கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். நன்மை செய்வதற்கு என்கிட்ட ஒண்ணுமே இல்லையே நினைக்காதீங்க, ஜெபம் பண்ணுங்க. அப்படிப்பட்டவர்களுக்காக விண்ணப்பம் பண்ணுங்க. அப்படித்தானே நம்ம மத்தேயுல நம்ம வாசிச்சோம். உங்கள் சத்துருக்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். நான் நன்மை செய்யும் போது புத்திரராய் இருப்போம். நேற்று தினத்திலையும் இன்றைய தினத்திலையும் அப்போஸ்தலர் நாம் வாசிச்சோமே, தேவன் அவரோடு இருந்தபடினால் அவர் நன்மை செய்தார். நான் நன்மை செய்தால் கர்த்தர் என் கூட இருக்கிறார். கர்த்தர் கூட இருக்கிறதுக்கு ஒரு அடையாளம், நாம் நன்மை செய்வோம். பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்வோம், நன்றி அறியாதவர்களுக்கு நன்மை செய்வோம், துரோகிகளுக்கு நன்மை செய்வோம். இன்றைக்கு ஒரு ஆழமான தீர்மானம் எடுப்போம். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. கண்களை மூடி ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம், நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. கைமாறு கருதாமல் நன்மை செய்ய ஆண்டவரை, பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்ய எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே. நீர் அப்படி இருந்தீரே. துரோகிகளுக்கும் நன்றி அறிதலில்லாதவர்களுக்கும் நீர் நன்மை செய்தீரே. எங்களையும் அர்ப்பணிக்கிறோம். இந்த நாட்களில் எங்கள் கைகளை அப்படி பலப்படுத்தும், ஆசீர்வதித்து வழி நடத்தும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.